Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட் அருமையான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. பாருங்க, இதை தோப்புங்க. இந்த தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனி போர்வெலுங்க, தனி ஈபி சர்வீஸ் இருக்குதுங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாமுங்க. எல்லாமே நாட்டு மரம்ங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து தென்னந்தோப்பு லொக்கேட் ஆகிக்குதுங்க. போரு தொட்டி எல்லாமே இருக்குதுங்க. வீடியோலேயும் பார்க்கலாமுங்க. மரம் எல்லாமே நாட்டு மரம்ங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் எப்பவுமே நல்லா இருக்குங்க. இந்த லேண்டுலேருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. பாருங்கள், அதே தண்ணி தொட்டிங்க. போர் விழுந்துட்டு இருக்குதுங்க. ஜப்புங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மோயவே மோயாதுங்க. இந்த ஒரு ஏக்கர் அறுபத்தி அஞ்சு சென்ட்டுக்கு எப்பவுமே தண்ணி குறையவே குறையாதுங்க. போர் ஓடுறது ஓடுது பாருங்க, இதான் போருங்க. பக்கத்தில் வந்து வில்லேஜ் இருக்குதுங்க. கரெக்டாக நம்ம லேண்டு ஒட்டு மாதிரிக்கே வில்லேஜ் வருங்க. ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. பாருங்க, அதே வில்லேஜ். தொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையில் வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த அளவுக்கு தண்ணி எப்பவுமே குறையவே குறையாதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க இந்த போரில். ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறு அடி வருங்க. காமிக்கிற வீடியோலேயே பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டல் தொண்ணூறு லட்சம் கேட்குறாங்க. ஒரு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட்டுங்க. பாருங்க, அதே தார் ரோடுங்க. இதான் ரோடுங்க. நம்ம லேண்டுக்கு ஒட்டுன மாதிரிக்கே வந்து பார்த்தீங்கன்னா செக் டேம் இருக்குதுங்க. பாருங்க, செக் டேம் பாருங்க. அதனால் வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து குறையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. பாருங்க, இங்கே ஆரம்பித்து அப்படியே ஃபுல்லாக ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. தோப்பு ஃபுல்லாக பென்சிங் போட்டுருக்காங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க.
ஃபுல்லாக வருது பாருங்க ரோடு பேஸ். நீங்கள் ஒரு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட்டுக்கு இவ்வளோ ரோடு பேஸ் வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. கிட்டத்தட்ட பத்து ஏக்கராவுக்கு இருக்கிற ரோடு பேஸு இந்த தோப்பில் இருக்குதுங்க. இந்த தோப்பை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான குடியிருப்பு பகுதிங்க. தென்னந்தோப்பு எல்லாமே இந்த தோப்புக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க. இது மோட ரேட்டு மொத்தமாக தொண்ணூறு லட்சம் கேட்குறாங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.